டகேளல பார்த்த வா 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 பார்த்த ஆ ஆ டங் ரடங் ரடடாங் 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 தீதோம் தீதரிட கிட கிட தரி கேடா கா தரி கேடா தக்கு தரி கேடா தீத தரி கேடா தக்கு தரி கேடா கா தரி கேடா தக்கு ಕಂಗಟ ಎತ್ತ ಕೆಳನ ಪಾರ್ತ ನೀನೆಸು ವಸ್ತ್ರ ಮೂರರ ನಡುವೆ ನಾನದಾಯ್ ಕತ್ತರಿಸದೀರೆ ಕೃಷ್ಣ ರಾಯನ ಭಕ್ತನಲ್ಲ ಕೀತರಿ ಕೆಡ ಕೆಡತ ಕತ್ತರಿ ಕೆಡ ಕಾತರಿ